Good morning to all. आप सभी को मेरा नमस्कार। Welcome to Siva's world channel. தினமும் கற்கலாம் ஹிந்தி. இன்னைக்கு நம்ம daily usage of Hindi sentences, அதாவது தினமும் பயன்படும் ஹிந்தி வாக்கியங்கள் சில பார்க்கலாம். ஹிந்தியில் ரோஜானா பிரயோக் ஹிந்தி வாக்கியம். What happened? என்ன ஆயிற்று? ஹிந்தியில் கியா ஹுவா, கியா ஹுவா. What else? வேறு என்ன? और क्या, और क्या. What is the price? விலை என்ன? दाम क्या है, दाम क्या है. D H A pronounce வரணும், தாம். Who is that? யார் அது? அது யார்? வ कौन है, வ कौन है. How long? எவ்வளவு தூரம்? கிட்னி தூர், கிட்னி தூர். த வந்து டிஹெச் சவுண்ட் வரணும், தூர். May I come in? நான் உள்ளே வரலாமா? அதுக்கு இப்போது மேல் ஜென்டராக இருந்தால், மெஸ்குலைனாக இருந்தால் பாருங்கள், கியா மே அந்தர் ஆ சக்தா ஹூம், கியா my Andar ஆ சக்தா ஹூம். அதுவே ஃபெமினின் ஜென்டராக இருந்தால், ஃபீமேலாக இருந்தால், கியா மே அந்தர் ஆ சக்தி ஹூம், கியா my Andar ah Sakthi whom. மேல் ஜென்டராக இருந்தால் ஆக்கி மாத்திரால வரணும் சக்தா. ஃபீமேல் ஜென்டராக இருந்தால் ஈக்கி மாத்திரால வரணும் சக்தி. ஓகேங்களா? வாங்க ஹிந்தியில் கற்கலாம், ஹிந்தியிலே பேசலாம். Let's speak Hindi. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். What is the matter? என்ன விஷயம்? கியா பாத் ஹை, கியா பாத் high. B A pronounce. Let's see again. மீண்டும் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்லும்போது திருப்பி பார்க்கலாம். ஃபிர் மில்லேங்கே. Let's see again எப்படி சொல்லுவோம்? ஃபிர் மில்லேங்கே, ஃபிர் மில்லேங்கே. ப்ளீஸ் வெயிட், கொஞ்சம் நில். இது எப்படி சொல்லலாம்? ஜரா ருக்கோ, ஜரா ருக்கோ. Is that true? அது உண்மையா அப்படின்னு கேட்குறது. வ சச் ஹை கியா, வ சச் ஹை கியா. How is it? இது எப்படி இருக்கிறது? நீங்கள் எதாவது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இது நல்லா இருக்கா, இது எப்படி இருக்குன்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க? ய கைசா ஹே, ய கைசா ஹே.
புரிஞ்சுதுங்களா? தேங்க்யூம்மா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.